வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நடப்பு நிதியாண்டின் நான்காவது தங்கப்பத்திரம் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதியாகிய நாளை வெளியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் வருகின்ற பதினாறாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் அனைத்து தொகுதிகளிலும் மக்களவை தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் மூன்று நாட்களுக்கு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு நாளை தொடங்கி பிப்ரவரி பதினேழாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் உரையுடன் நாளை காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. தமிழ்மொழி உட்பட பதிமூன்று பிராந்திய மொழிகளில் மத்திய ஆயுதப்படை காவலர் தேர்வுகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையை வேகப்படுத்த வேண்டும் என்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு உருக்கமான கோரிக்கையை விடுத்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் மூன்று நாட்கள் பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற பதினான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்லஜ் ஆற்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித மூளையின் டிஎன்ஏவை சைதை துரைசாமி அவர்களின் டிஎன்ஏவுடன் ஒப்பிட்டு பார்க்க அவருடைய இரத்த மாதிரிகள் இமாச்சலுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. எம்ஒய் we three ads நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்தன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் எம்ஒய் we three ads முடக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தஞ்சை, திருவாரூர், திருச்சி, நாகை, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, கடலூர் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முடிச்சூரில் ஆம்னி பேருந்து நிறுத்தம் ஏப்ரல் மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். விரைவில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக வார் ரூம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையம் மீண்டும் இயக்குவது போன்று தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இளங்கலை நீட் தேர்விற்கு வருகின்ற மார்ச் ஒன்பதாம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் சண்டிகரில் பதினான்கு தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி போட்டியிட உள்ளதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதிக்கு எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வட்டி விகிதத்தை உயர்த்தி நிர்ணயித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு பாதையில் தமிழ் மொழியை வெற்றிகரமாக பயணிக்க வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு அதிக அளவில் நகர பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் திட்ட இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசு விரைந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். வருகின்ற பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐக்கிய அமீரகம் பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் இன்று சென்னைக்கு வருகை தர உள்ளார்.
சென்னையில் இன்று பராமரிப்பு பணியின் காரணமாக நாற்பத்தி நான்கு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நமது அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று திமுக மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவிலேயே முதன் முதலாக பன்னாட்டு கனித்தமிழ் மாநாடு நடத்தியது தமிழ்நாடுதான் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்னை செம்மொழி பூங்காவில் பத்து நாட்களுக்கு நடைபெறும் மலர் கண்காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.